வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களின் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இப்போ தம்பி கையில் வச்சுருக்க மீன் பேர் வந்து கொடுவா மீனுங்க. இந்த கொடுவா மீனை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதை வந்து இங்கிலீஷில் பாராமுண்டி ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாராமுண்டி ஃபிஷ்ஷு இது வந்து க இந்த மீன் எந்த கடலில் வந்து எந்த இடத்துல அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேலாலாம் அதிகமாக கிடைக்காதுங்க. மேலானா கடலில் வந்து ஆழமான பகுதியில் வந்து அதிகமாக கிடைக்காது. இந்த மீன் வந்து மேக்சிமம் இந்த தரக்கடல்னு சொல்லுவாங்க. தரக்கடலு கீழே கல் உள்ள இடத்துல மட்டும்தான் இந்த மீன் அதிகமாக கிடைக்கும். இந்த மீனோட இங்கிலீஷ் பேர் வந்து பாராமுண்டி ஃபிஷ், தமிழ் பேர் வந்து கொடுவா மீன். இந்த மீன் டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மீனை சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தடவை நீங்கள் வந்து இந்த மீனை தேடி எங்கே இருந்தாலும் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு வஞ்சிர மீன், சீலா, இந்த மீனையெல்லாம் விட ரொம்ப டேஸ்டான மீனுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பத்து கிலோ கொடுவா மீனை எடுத்து மீனை ஃபஸ்ட்டு மீனை வெட்டி அதுக்கப்புறம் மீனை வந்து வறுத்து அதை வந்து பிரியாணி பண்ண போகிறோம். இந்த கொடுவா மீனை யாரெல்லாம் வந்து இந்த பத்து கிலோனா கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டாயிரரூவாலேருந்து பத்தாயிரரூவா போகும் இப்போ உள்ள ரேட்டுக்கு. அந்த மீனை நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். அதுதான் வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருச்சு நம்முடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க அந்த மீனை வெட்டி எடுத்துகிட்டு இதை நம்ம பிரியாணியை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். மீனை வெட்டுற வேலை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது, காய்கறி வெட்டுற வேலை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது, மசாலாலாம் எடுத்து வைக்கிற வேலை ஒரு சைடு நடந்துக்கிட்டே இருக்குது. இது நடந்துக்கிட்டே இருக்கிறது. நம்ம ஒரு சைடு இது நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சமையல் ரெடியான உடனே, ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே கூட இந்த வலை வந்து பாடு பிடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னுங்கிறதுக்காக சமைக்கிற ஆள் சமைக்கிற ஆள் மீன் வெட்டுறவங்க இவங்க இல்லாமல் மற்ற எல்லாருமே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கொடுவா மீனை வந்து வெட்டி அந்த கொடுவா மீனோட குடல் அந்த இதெல்லாம் இப்போ வந்து நம்ம தனியாக சமையலுக்காக எடுத்து வச்சுட்டோம். இந்த மீனை வந்து பீஸ் போடும்போது இப்போ நீங்கள் நிறைய பேர் இந்த நம்மளோட வீடியோ பார்க்குற எல்லாருமே இது வந்து ஒரு நீங்கள் ஒரு நல்ல கத்தி வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இங்கே கடலை பொறுத்த வரையும் நாங்கள் வந்து கத்தியை வாங்கினோம் அப்படின்னா புது கத்தி ஒரே ஒரு கடலுக்கு மட்டும்தாங்க. ஒரு அஞ்சு நாள் கடலில் வச்சுருந்தா துரு பிடிக்காமல் இருக்கும். மற்ற அந்த அஞ்சு நாளைக்கு பிறகு வந்து நம்ம துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நாங்கள் என்னத்தை புது கத்தி வாங்கினாலும் அது வந்து ஒரு அஞ்சு நாள் பத்து நாள்லேயே அந்த கத்தி வந்து துரு ஏறிடுறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு பழசாக இருக்குது.
இந்த மீனை யார் யாரெல்லாம் கண்டிப்பாக மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் பேர் வந்து இந்த மீனை வந்து கொடுவான்னு உங்கள்கிட்ட வந்து நிறைய மீனை காமிச்சு ஏமாற்றி விற்றுறாங்க. ஆனால் ஒரிஜினல் கொடுவா இந்த கொ இப்படி தாங்க இருக்கும். அதோட மூஞ்சி வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு சில பேர் வந்து அந்த கல் கொடுவா அப்படின்னு சொல்லிட்டு மேலாக உள்ள நாங்கள் வந்து அதை வந்து இங்கே வந்து இறத்த மீன் அப்படின்னு சொல்லுவோம் நாகப்பட்டினத்தில். அதை வந்து கொடுவான்லாம் சொல்லி ஏமாற்றி விற்றுறாங்க. அதெல்லாம் கொடுவா கிடையாதுங்க. இந்த மீன் தான் கொடுவா, ஒரிஜினல் கொடுவா இந்த மீன் தான். இப்போ அந்த ஒரிஜினல் கொடுவாவை தாங்க நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுவும் கடல் மேலே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த ரெஸ்ட் டைமில் இந்த பத்து கிலோ கொடுவா மீனை சமைச்சு இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போகிறோங்க. மீனை வந்து நல்லா எல்லாமே வெட்டி முடிச்சாச்சு. மீனை வெட்டி முடித்ததுக்கப்புறம் வாட்டர் பம்பு எல்லாத்துக்குமே தெரியும். இன்ஜின்லேருந்து இன்ஜினோட கூலிங்க்காக இன்ஜினோட அவுட் சைடு வந்து அந்த கடலோட தண்ணியை எடுத்து ஹீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அது வாட்டர் பம்ப் வழியாக நாங்கள் வரோம். அந்த தண்ணியை தான் வந்து எல்லாத்துக்குமே போட்டு கழுவுறதுலேருந்து மீன் கழுவுறதுலேருந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்திட்டு மீனை வந்து ஒரு தடவை நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்க குடிக்கிற தண்ணியிலையுமே ஒரு தடவை அலசிப்போம். இப்போ நம்ம அதுக்கு பிறகு வந்து மசாலா எல்லா தேவையான மசாலா எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இதுதாங்க அந்த குடிக்கிற தண்ணியிலேருந்தே நம்ம மீனை ஒரு தடவை அலசி எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் வந்து அந்த மீனில் வந்து உப்பு தண்ணியோட அந்த காரம் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ அண்ணா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மீனை வந்து பொரிக்கிறதுக்கு தனியாகவும் ஒரு கிரேவி வைக்கிறதுக்கு, ஏன்னா பத்து கிலோ மீன் இருக்கிறதுனால பத்து கிலோ மீனை போட்டு இப்போ பிரியாணி பண்ணுற அளவுக்கு நம்மள்ட்ட சட்டி கிடையாதுங்க. அதனால் ஒரு அஞ்சு கிலோ மீனை நம்மளுக்கு வந்து ஒரு கிரேவியும் அஞ்சு கிலோ மீனை வந்து பொரித்து பிரியாணி பண்ண போகிறோம். அந்த பிரியாணி பண்ணுறதுக்காக நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்க மசாலா ப்ளஸ்ஸு மீன் வறுவல் மசாலா நம்ம வந்து ஆச்சியில் தான் வாங்கிட்டு போயிருக்கோம். அந்த மசாலாவையும் சேர்த்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நம்ம வந்து இப்போ பொரிக்க போகிறோம். மீன் வந்து பொரிக்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அதனால தான் ரொம்ப டி இதாக சொல்லலை. இப்போ வந்து நாங்கள் உயிரோடு மீனை சமைக்கிறதுனால நாங்கள் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லுக்காக வேறு எதுவுமே அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த கவுச்சி ஸ்மெல்லு இதெல்லாம் எதுவுமே வராது. இருந்தாலும் பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுப்போம். இதில் வந்து பூண்டு அரைச்சி போ பூண்டை வந்து நாங்கள் அந்த பூண்டு நசுக்கிற இது இருக்கும்ல, அந்த கல்லில் போட்டு நசுக்கி போட்டால் இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்காக நாங்கள் நசுக்கி போடுவோம். இப்போ அந்த மீனை வறக்கிறதுக்காக சட்டியே அடுப்பில் வச்சு எண்ணெயெல்லாம் ஊற்றி மீனை பொரித்து எடுத்துக்கலாம் வாங்க.
சாமான்லாம் கொ- மிச்சம்லாம் கொண்டு வந்துடுவான், நீங்கள் கொண்டு வந்துடுவான்.
இதுல எடுத்து வச்சுட்டா அப்படின்னா
பத்தாது.
இப்ப எடுத்துட்டா பதம் கேட்ட பக்கத்துல தான் இருக்கு.
போடு பங்கு, போடு பங்கு, நிறைய போடு. லைட்டாக வெந்தா போதும்ல, போடு போடு.
இப்படி மீனை எல்லாமே பொரித்து எடுத்ததுக்கு பிறகு அந்த மீன் பொரியலை வச்சு நம்ம இப்போ பிரியாணி பண்ண போகிறோம். கடல் மேலே பிரியாணி பண்ணுறது எப்படி அப்படின்னுங்கிறத நீங்களே பாருங்கள். சும்மா இருக்கிறத வச்சு அப்படியே நாங்கள் பிரியாணி பண்ணுவோங்க. இப்போ அந்த பிரியாணி பண்ணுறதுக்காக சட்டியை அடுப்பில் வச்சுக்கிட்டோம். அடுப்பில் வச்சதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்க இதில் வந்து நம்ம என்னென்ன காய்கறி இருக்கோ மேக்ஸிமம் அந்தந்த காய்கறி தான் நாங்கள் வெட்டி வச்சுருப்போம். இதில் வந்து நம்ம தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா இதை வந்து நம்ம வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு இல்லை இப்போ அப்படியே எல்லா காய்கறியுமே ஒன்றா போட்டு நம்ம நல்லா வ வதக்கிக்கலாம். பிரியாணி தானே, அப்படியே எல்லாமே தண்ணியில் வே வேக தானே போகுது. அதனால் அப்படியே எல்லா காய்கறியுமே ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி.
கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கரையிலேருந்து வாங்கிட்டு போயிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான ஒரு ரெண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இதில் போட்டுக்கிறோம்.
ஆ ஓகே. பூண்டு.
பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம். அந்த பூண்டை நசுக்கி வச்சதை அப்படியே இதில் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம இந்த யூஸ் பண்ணுற மசாலா பாக்கெட்டு இது எல்லாமே நம்ம எங்கே போடுவோம் அப்படின்னா, அதுக்குன்னு ஒரு சாக்கு மூட்டை வச்சுருப்போங்க. அந்த சாக்கு மூட்டையிலே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு கரையில் நம்ம குப்பை இதில் போட்டுருவோம். கடலில் எதையுமே வேஸ்டேஜ் எதையுமே போட மாட்டோம். இது வந்து பிரியாணி மசாலா. நம்ம இந்த எத்தனை கிலோ, அஞ்சு கிலோ மீனுனா அதுக்கு தகுந்த பிரியாணி மசாலா வந்து இதுவுமே ரெடிமேடாக வாங்கிட்டு போனது தான். அதை பிரித்து ஒரு தட்டில் கொட்டி வச்சு, அளவுக்காக கொட்டி வச்சு அந்த பிரியாணி மசாலாவை நம்ம சேர்த்துக்கிறோம். மசாலாவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த பிரியாணிக்கு தண்ணி அளவு தண்ணி வச்சுருக்கோம். சட்டியில் வந்து நம்மளுக்கு அளவு தெரியறதுனால கரெக்டாக அண்ணன் வந்து அளந்து அந்த வச்சுருக்காங்க. மீன் வ பொரித்த மீனுமே பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம மசாலா காய்கறி எல்லாமே வச்சதுக்கப்புறம் தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் சுண்ட விடலாம். இப்போ நம்ம வந்து இழுவையில் வலை இழுத்துட்டு போயிட்டு தாங்க இருக்கோம். மீன் பிடிக்கிறதுக்காக வலை வந்து கடலில் போயிட்டு தான் இருக்குது. இப்போ நல்லா தண்ணி நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா கொதிக்குது. இப்படி கொதிக்கும் போது நம்ம அரிசி வந்து அளவு இத்தனை கிலோ மீனுனா இவ்வளோ அரிசி போட்டுக்கலாம் அப்படின்னு அண்ணன் வந்து கரெக்டாக அளந்து அரிசி போடுறாங்க. அரிசி போட்டதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு உப்பு, மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் வந்து உப்பு போடும்போது கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். நெய் சேர்த்துக்கிறோம். நெய் டால்டா எது வேணால் இருக்கிறத சேர்த்துப்போம். இது எதுக்காகனா பிரியாணி வந்து சட்டியில் ஒட்டக்கூடாது, பிரியாணி நல்லா கலகலன்னு வரணும் அப்படின்னுங்கிறதுக்காக. இப்போ நல்லா அரிசி எல்லாமே சேர்த்ததுக்கு பிறகு நம்ம வந்து பொரித்து வச்சுருக்க மீன் இருக்குல்ல, அந்த பொரித்து வச்சுருக்க மீனை வந்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஓரளவு அரிசி வெந்ததுக்கு பிறகு பொரித்து வச்சுருக்க மீனை வந்து அதோடு சேர்த்து நல்லா போட்டு நல்லா ஓ ஓ மீன் உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு எங்களுக்கே இதாக தான் இருந்துச்சு. ஆனால் சமைச்சதுக்கு பிறகு உண்மையாகவே வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இது வந்து நம்ம இப்போ மேலே அந்த தட்டு வந்து கீழே உழுவாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு வெயிட்டுக்காக அந்த க இரும்பு எடுத்து வச்சுருக்கோம்.
திடீர்னு சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு வலை வந்து கடலில் வந்து கல் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கல் பிடிச்சதுனால திடீர்னு பாடு பிடிக்க வேண்டியதாகிடுச்சு. இப்போ அந்த பாடும் பிடிச்சி இந்த பாடு பிடிச்சவனையே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் ரெடி ஆகிட்டுருக்கு. பாடும் பிடிச்சாச்சு. மீனே ஒன்றும் அதிகமாக இல்லை. அதனால் அப்படியே வந்து பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆ, இந்த ஸ்மெல்லை உங்களால் கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, இதை வந்து நீங்கள் அனுபவிக்கணுங்க கண்டிப்பாக. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த ஸ்மெல்லு. அந்த நம்ம மீன் வறுவல், அந்த வறுத்து அதோட ஸ்மெல்லு வந்து அந்த பிரியாணியில் இருக்கிறது உண்மையாகவே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை வந்து யாரெல்லாம் இப்போ உங்கள் மனசுக்குள்ளே இது பிரியாணியா, இது தக்காளி சாதம் அப்படி இப்படின்னு எது வேணால் சொல்லுவீங்க. ஆனால் கடல் மேலே பொறுத்தவரையும் எங்களுக்கு இருக்கிறத வச்சு நாங்கள் சிறப்பாக சமைச்சு சாப்பிட்டுட்டு போயிடுவோங்க. அதை தான் இன்றைக்கி நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த கொடுவா மீன் பிரியாணி, பாராமுண்டின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, பாராமுண்டி ஃபிஷ்ஷோட பிரியாணி வேறு லெவலில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடித்ததுக்கு பிறகு நம்ம போய் சாப்பிட போகிறோம்.
அம்மாடி தட்டை கழுகி கொண்டு சாப்பாடை எடுத்துக்கொண்டு
ஆம்பா எனக்கு வந்து பாரம்பா வேணாம். குழம்பு இல்லையா? ஆ
கொடுவா கிரேவி.
ஆம்பா இதே மீன் வச்சுக்க. எல்லா தக்காளியும் காலி.
பங்கா கொடுவா பிரியாணி நல்லா இருக்கு. ஆமாம், போட போற நீ. பிரியாணி நல்லா இருக்கு, சுவையாக இருக்கு.
அண்ணன் ராதாகிருஷ்ணன் செஞ்சதுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக்கிறோம். நல்லாவே இருக்கு. பங்கு அவர்களை பின்னணி அழைத்து
கொடுவா கிரேவி.
கிரேவி நல்லா இருக்கு.
கடலில் இப்போ பார்த்தீங்கன்னா கொடுவா பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.